Welcome to Enna Daa Idhu trending comedy video. நம்பி வாங்க, சிரிச்சிட்டு போங்க. பார்க்கவே ஃபிகர் சூப்பரா இருக்குதே. மச்சான் நீ போயிட்டு நான் போய் உட்காடுறேன். ஹாய், யாராவது வராங்களா இங்க? போடு, இன்னைக்கு ஜாலி தான். ஊ சிஸ்டர், நீங்க கொஞ்சம் பின்னால போய் உட்காடுறீங்களா? என் ஃப்ரெண்ட் அவன், நான் தான் உனக்கு எல்லாமே. நான் இல்லைன்னா அவன் இருக்க மாட்டான்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
என்னடா இது, கப்பு ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ, கப்பு தான் ஒரு மாதிரி பார்த்தா இவனும் ஒரு மாதிரி தான் போல, பைத்தியம்னு நினைக்கிறேன். நம்மளும் இதே போல தான் பண்ணணுமா? எதுக்கு ரொம்ப இதே போல பொண்ணு ஒன்று கடிச்சு விரிச்சு வச்சிட போறா. ஓ ஓ ஓ ஓகே, தக்குச்சுண்டா சாமி.
அந்த ஃபோன் திருடலாம், போ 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 போ.
கையில் கிடைச்சது தொலைஞ்சா இன்னும் ரொம்ப பிடிச்சது கிடைக்கும்.
தலைவர் சொன்னது உண்மைதான் போலயே. ரொம்ப பிடிச்சதுல ரொம்ப ரொம்ப பிடிச்சது கிடைச்சிடுச்சு. ஐயோ, வெக்க வர படுறாளே.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
ஐயோ, பட்டாம்பூச்சி செத்து போச்சு. நீ மூடிக்கின்னு வேலையை பாரு, ஏறுமா மாடு. ஹே ஜாலி ஜாலி, போடு போடு மச்சான், இனி மாஸ் காட்டலாம். ஏ பாரா, பைக் வாங்கின சீக்கிரம் ஒரு பொண்ணு ப்ரோபோஸ் பண்ணது. I love you செல்லம், வா வா உம்மா.
செருப்பு பிஞ்சிரும் போகிறம்போக்கு. இதை நான் ஒன்றும் கொடுக்கல, கம்பெனியில் கொடுக்க சொன்னாங்க. பூ கொடுத்தா அவன் நமக்கே புல்ல கொடுக்கலான்னு பார்க்கறான்.
நீங்களும் இதை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
இவன் ஏன் பாத்ரூம் போகாமல் இங்கே குளிக்கிறான்? டேய் டேய் டேய், அடப்பாவி.
ஏன்டி இப்படி பண்ண? ஏன் பண்ற அப்படி? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? என் மேல ஊத்தனா சரி, அவங்க மேல ஏன் ஊத்துற? இவ்வளோ தண்ணி இதுல முள்ளு ஊத்துற.
இந்த புறம்போக்கு உன்னை என் பையனை கட்டி கொடுத்தே பெரிய விஷயம். நீ என்னன்னா என் மேல தண்ணி ஊத்துற?
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
தம்பி சீக்கிரம் வாப்பா, உனக்கு தான் வெயிட்டிங்.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி.
டேய் ஏன்டா கத்துற? ஏன் கத்துற? மாப்பிள்ள நீ அந்த பக்கம் வா, நான் இந்த பக்கம் வரேன்.
சோலி முடிஞ்சுச்சு.
கொய்யால என்ன வெயிட்டு, ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸே தேவையில்ல, இதையே வச்சு வச்சு தின்னலாம். டேய் தகப்பா, எங்கடா போன? இந்த நாயை தனியா விட்டது தப்பா போச்சு. ஒரு ஆண்டி போகக்கூடாதுன்றான், அப்படியே பின்னாலேயே போறான். சரி போறேன்னா என்னையாச்சும் கூட கூட்டு போனா நானும் பார்ப்பேன்ல. பிரியாணி செய்வோம், கறி வாங்கிட்டு வாடான்னு சொன்னா நான் என்ன உனக்கு அடிமையான்னு சொல்லிட்டு கோச்சிக்கின்னு வீட்டை விட்டு வெளில வர நீ. ஏறா வண்டிடா, ஏறா வண்டிடா சொல்லிட்டே இருப்பேன். ஏறா வண்டிடா. ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுத்துறதுக்கு இது ஒரு காரணம் இருக்கு. என்ன மாதிரி ஏமாத்திட்டு போகணும்னு என்கிட்ட நினைக்காத, சரியா? போடு, தான் மண்டையில போடுது. வந்து கரையில கை வச்சு பாரு, நறுக்கிறோம் நறுக்கி.
அடிபட்டு வழியில இருக்க ஒருத்தவனை எப்படி சிரிக்க வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். Guys, follow me. இப்போ பார்ப்பீங்க நீங்க என்ன என்னோட டேலண்ட்டு. கங்க்ராச்சுலேஷன், நீங்க அம்மா ஆகிட்டீங்க. உங்களுக்கு பொம்பளை புள்ள பிறந்திருக்கு. ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல், இந்த பேபிக்கு நாங்க தான் அப்பான்னு ஒரு நாலு பேர் வந்து நிக்கிறாங்க. இதுல யாரு ஒரிஜினல் அப்பான்னு நீங்க சொன்னாதான் நாங்க பர்த் சர்டிஃபிகேட் ரெடி பண்ண முடியும். நீங்க சிரிச்ச மாதிரி நானும் சிரிக்கணும்னா இந்த சேனலை மட்டும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.